Welcome to Sebosa Software Services. இந்த வீடியோவில் Google Adsense Tamil வெப்சைட்ஸ்க்கு சப்போர்ட் ஆகுமா அப்படின்னு பார்க்கலாம். நிறைய பேர் இந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்டிருக்கீங்க, தமிழ் வெப்சைட்ஸ்க்கு Google Adsense support பண்ணுமான்னு. கூகுள் டேர்ம்ஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வெப்சைட்க்கு Google Adsense support பண்ணாது. Because Google AdSense லாங்குவேஜில் வந்து தமிழ் கிடையாது. இப்படி சொல்லும்போது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தோணும், இந்த Dinamalar dot com, Dinakaran dot com இந்த மாதிரியான நியூஸ் வெப்சைட்ஸ்லாம் எப்படி வந்து Google Adsense display இருக்குன்னு சொல்லிட்டு அதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த தினமலர் டாட் காமில் Google Adsense போட்டிருக்காங்க. இங்கே இருக்க பாருங்கள், Google Adsense இருக்குது. இது ஃபுல்லாக தமிழ் வெப்சைட் தான். பட் இந்த மாதிரி தமிழ் வெப்சைட்டில் Google Adsense வருது. ஆனால் நம்ம வச்சிருக்கிற ஒரு தமிழ் வெப்சைட்லேயோ தமிழ் பிளாக்லேயோ Google Adsense apply பண்ணும்போது லாங்குவேஜ் not மேட்ச்னு சொல்லிட்டு நம்மளோட அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. ஸோ இது எதனால அப்படின்னு நிறைய பேர் கொஷின் கேட்டிருக்கீங்க. எதனால இந்த ஃபார்ம் ரிஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வெப்சைட்டில் நம்ம ஆட் ஸ்பேஸ் தான் வந்து கூகுள் கொடுக்குறோமே தவிர இந்த விளம்பரம் தான் வரணுங்கிறத கூகுளில் செலக்ட் பண்ணுறது கிடையாது. ஸோ கூகுள் வந்து எப்படி ஆட் வந்து நம்ம வெப்சைட்டில் டிஸ்பிளே பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம யூஸ் பண்ணுற கேட்ச் ஃபைல்ஸ், நம்ம ரெகுலராக எந்த மாதிரி விஷயங்கள் கூகுள் தேடுறோமோ அது சம்மந்தமான விளம்பரத்தை தான் கூகுள் நம்ம வந்து வெப்சைட்டில் காமிக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வெப்சைட்டில் இருக்கிற கீவேர்ட்ஸ், அதாவது எந்த மாதிரி கேட்டகரியில் வந்து நம்ம ஆடை டிஸ்பிளே பண்ணுறோமோ அதில் இருக்கிற கீவேர்ட் பேஸ் பண்ணி தான் ஆடு ஆட் வந்து டிஸ்பிளே ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் உங்களோட வெப்சைட்டில் சமையல் குறிப்பு அப்படின்னு ஒரு தலைப்பு வச்சுருக்கீங்கன்னா அது சம்மந்தமான விளம்பரங்கள் தான் இருக்கும். ஸ்போர்ட்ஸ் காலமில் போய் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமான விளம்பரங்கள் தான் இருக்கும். இல்லை ஜென்ரலாக ஒரு வீடியோ இல்லை ஃபோட்டோ கேலரி இந்த மாதிரி போனீங்கன்னா காமனான விளம்பரங்கள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வெப்சைட்டில் இருக்கிற கீவேர்ட் பேஸ் பண்ணி தான் நம்ம வெப்சைட்டில் கூகுள் ஆட் டிஸ்பிளே பண்ணுறாங்க. ஸோ தமிழ் ஃபாண்ட்டை வந்து கூகுள் ஃபைண்ட் பண்ண முடியாதனால தான் தமிழ் வெப்சைட்டுக்கு வந்து Google Adsense வந்து அப்ரூவ் பண்ணுறதில்ல. பட் இருந்தாலும் இந்த Dinamalar dot com, Dinakaran dot காம்லாம் எப்படி இவ்வளோ ஆடு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக உங்களோட வெப்சைட்டோட பாப்புலாரிட்டி தான். ஒரு நாளைக்கு இந்த Dinamalar dot com, Dinakaran dot com இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஃபைவ் லேக்ஸ்லேருந்து டென் லேக்ஸ் மெம்பர்ஸ் விசி விசிட் பண்ணுவாங்க. ஸோ இவ்வளோ பெரிய அவங்களுக்கு விசிட்டர்ஸ் இருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்களுக்கு ஆட் கொடுக்குறாங்க. நம்மளும் இந்த மாதிரி ஒரு வெப்சைட் ரன் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளோட வெப்சைட்டுக்கு ஆவரேஜாக ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு டூ தௌசண்ட் மெம்பர்ஸ் விசிட் பண்ணால் கூட போதும், கண்டிப்பாக நமக்கும் Google Adsense கிடைக்கும். இது வந்து ப்ரீமியம் அக்கௌண்ட்னு சொல்லுவாங்க. ஸோ டேரெக்டாக கூகுள் சப்போர்ட்க்கு வந்து நம்மளோட வெப்சைட்டோட டிராஃபிக்கு, அந்த நம்ம வெப்சைட் எவ்வளோ பேர் ஆக்சஸ் பண்ணுறாங்கிற சோர்ஸ் அவங்களுக்கு வச்சு ஒரு மெயில் அனுப்பிச்சிங்கன்னா போதும், கண்டிப்பாக உங்களுக்கும் ஆக்டிவேட் பண்ணி தருவாங்க. இல்லை அவங்களோட வெப்சைட்டில் வந்து தமிழும் இருக்குது இங்கிலீஷும் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி வெப்சைட் வெப்சைட்டுக்கு நம்மளே கூட டேரெக்டாக அக்கௌண்ட் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எங்களோட வெப்சைட்டில் கூட அந்த மாதிரி ஆட் ஆக்டிவேட் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் அதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது நான் செபோசா டாட் ஐஎன் அப்படிங்கிற வெப்சைட்டை ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
இப்போ இந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னா தமிழில் தான் இருக்குது, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த வெப்சைட் கண்டென்ட் எல்லாமே தமிழில் தான் கொடுத்துருக்கோம். இதில் ஒரு சில மெனு மட்டும் இங்கிலீஷில் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சர்வீஸ் கொடுக்குறோம் அப்படின்னா Online Jobs இருக்குது, வெப் டிசைனிங் இருக்குது. நான் இப்போ வெப் டிசைனிங் அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இப்போது இந்த வெப் டிசைனிங் அப்படிங்கிற பேஜ் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இங்கே இந்த கண்டென்ட் எல்லாமே இங்கிலீஷில் தான் இருக்குது. ஸோ இந்த வெப்சைட்டில் தமிழ் கண்டென்ட்டும் இருக்குது, இங்கிலீஷ்லேயும் இருக்குது. ஸோ இந்த வெப்சைட் வந்து பார்த்திங்கன்னா Google AdSense வெரிஃபைடில் தான் இருக்குது. இதில் இங்கே கூகுள் ஆட் வந்து லோடாக இருக்குது பாருங்கள். இங்கே லோடாக இருக்குது பார்த்தீங்களா, ஆட்ஸ் பை கூகுள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் தமிழும் இங்கிலீஷும் கலந்து இருக்கிற வெப்சைட்டில் Google AdSense வாங்க முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி வெப்சைட் வச்சு நீங்கள் Google AdSense try பண்ணிங்கன்னா ஈஸியாக தமிழ் வெப்சைட்டுக்கு Google AdSense வாங்கலாம். இந்த மாதிரி தமிழ் வெப்சைட்டுக்கு எப்படி Google AdSense வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு சில ட்ரிக்ஸ் இருக்குது. நான் வரப்போகிற வீடியோஸில் உங்களுக்கு அதை கைட் பண்ணுறேன். ரெகுலராக இந்த மாதிரி Online Jobs சம்மந்தமாக டிப்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலில் இந்த சேனலில் இருக்கிற வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸ் கொடுக்கலாம். Thank you.